Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி லஞ்சுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா லெமன் ரசமும் கத்திரிக்காய் காரக்கறியும் செய்ய போகிறோங்க. ரொம்ப சிம்பிள், சாதாரண சமையல் தான். ஆனால் சாப்பிட்டா நல்லா திருப்தியாக இருக்கும். கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி. என்னைக்கா வித்தியாசமாக சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு 50 கிராம் விட கொஞ்சம் அதிகமாக பாசிப்பருப்பு எடுத்துருக்குறேங்க. இது ஒரு 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா தேய்ச்சி விட்டு கழுவிக்கோங்க. ஏன்னா பருப்புலாம் வந்து நமக்கு வண்டு பிடிக்காதுன்றதுக்காக பூச்சி மருந்தெல்லாம் ஏதாவது போட்டு நம்ம கொடுப்பாங்க. அதனால் ஒரு 4-5 டைம் நல்லா கழுவிட்டு ஒரு 3/4 லிட்டர் போல் இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். கட்டாயம் நீங்கள் பாசிப்பருப்பில் தான் செய்யணும். பாசிப்பருப்பில் தான் எங்கள் வீட்டில் செய்வாங்க. நம்ம வீட்டில் செய்கிற முறைப்படி நான் செஞ்சு காட்டியிருக்கேன். 3/4 லிட்டர் தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 5 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சும்மா ஒரு 4-5 கொத்து போட்டுக்கோங்க. சாரி, 4-5 இலைகள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், சீரகம் 1/2 டீஸ்பூன், மிளகு 1/2 டீஸ்பூன் 1-2 தட்டி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு 2 சேர்த்துக்கோங்க. தக்காளி நான் 3 தக்காளி, ஏன்னா எனக்கு தக்காளி ரொம்ப பிடிக்கும், அதனால 3 தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு 2 சேர்த்துக்கோங்க, கரெக்டான அளவில் இருக்கும். ஏன்னா கடைசியாக நம்ம லெமன் சேர்க்க போகிறோம், அந்த புளிப்பு தேவை நமக்கு. அதனால நீங்கள் வேணால் 2 தக்காளி போட்டுக்கோங்க. நான் வந்து 3 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். அந்த நடுவில் இருக்கிற தண்டை கட் பண்ணிவிட்டு 4ஆக இப்படி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம வேக வைக்க போகிறோம் குக்கரில். அவ்வளோதாங்க, இது போட்டாச்சு. இப்போ மூடி போட்டுட்டு ஒரே விசிலே நமக்கு வெந்துடும். மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு விசிலில் அந்த ஏர்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இதில் நல்லா கொஞ்சம் கை நிறையா கொத்தமல்லி இலை போட்டு லைட்டாக மத்து வச்சு அந்த தக்காளி பழத்தை மட்டும் நல்லா இந்த மாதிரி கடைஞ்சி விட்டுக்கோங்க. தண்ணி பத்தலை, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் திக்காக இருக்குது, ஆனால் தண்ணி மாதிரி இருக்கணும். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். ரசம்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கணும், திக்காக இருக்கக்கூடாது. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு 2-3 வரமிளகாய் கிள்ளி போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 5 சின்ன வெங்காயம் நல்லா தட்டி இடித்து சேர்த்துருக்கேன். நான் கட் பண்ணாதீங்க, இடித்து சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த தாளிப்பை எடுத்துட்டு அப்படியே நம்ம ரசத்து கூட சேர்க்கணும். அல்லது இதே பாத்திரத்துல கொஞ்சம் ரசம் கலந்து அப்படியே நம்ம ரசத்து கூட இதை சேர்த்துக்கோங்க. உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் ஒரு கொதி விடுறதுனாலும் விடலாம், நீங்கள் அப்படியே வச்சும் சாப்பிட்லாம். நான் வந்து கொதிக்க விட போகிறதில்ல, அப்படியே வச்சு சாப்பிட்றேன். கொஞ்சம் லைட்டாக ஆறினோடனே ஒரு லெமன் எடுத்துருக்குறேங்க. உங்கள் புளிப்புக்கு தகுந்தாற் போல் இந்த லெமன் ஜூஸ் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3/4 பழமோ அல்லது அரை பழமோ சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் தூவிக்கோங்க. அவ்வளோதாங்க. இதுதான் lemon rasam. நம்ம வீட்டில் lemon rasam இப்படி தான் வைப்பாங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கத்திரிக்காய் காரக்கறி. இது நம்ம வீட்டு ஸ்டைலில் நான் சொல்லி காட்டியிருக்கேன். பிஞ்சு கத்திரிக்காயை ஒரு 300 கிராம் எடுத்துக்கோங்க.
இது வந்து அந்த காம்பு கட் பண்ணிட்டு நல்லா மெல்லிசாக கட் பண்ணணும். கொஞ்சம் மொத்தமாக கட் பண்ணக்கூடாது, நல்லா, ஏன்னா தண்ணி சேர்க்காம நம்ம வேக வைக்க போகிறோம். அதனால பாருங்கள், இந்த அளவுக்கு சன்னமாக நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கத்திரிக்காய் வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம்லாம் வதக்கினதுக்கு அப்புறமா தண்ணியில் போடாமல் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. நான் வந்து அப்படி தான் செய்வேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஒரு பேனில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சுட்டானே 1/4 டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு கொஞ்சம் உளுந்தம்பருப்பு கால் கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அந்த பருப்புலாம் நிறம் மாறினோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு 2-3 பல் பூண்டு நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே சின்ன வெங்காயம் ஒரு 5-6, ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டும் கலந்து சேர்த்துருக்கேன். வெறும் சின்ன வெங்காயத்தில் சேர்த்திங்கன்னா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு 2 பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் ஆகக்கூடாது, ஒரு முக்கால் பாகம் நமக்கு வதங்கினோடனே கத்திரிக்காய் நான் கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். ரொம்ப மெல்லிசாக பிஞ்சு காயாக எடுத்து கட் பண்ணிக்கோங்க, சீக்கிரம் வெந்துடும். கத்திரிக்காய் சேர்த்ததுக்கப்புறமா 1/2 டீஸ்பூன் உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூனோட கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம வதக்கிட்டு 5 நிமிஷத்துலேயே நமக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். தேவைப்பட்டால் நீங்கள் அனல் வந்து லோவில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒவ்வொரு நிமிஷம் அந்த மாதிரி மூடி போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. சீக்கிரமாக நமக்கு கத்திரிக்காய் வெந்து வந்துடும். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நல்லா சுண்டி நல்லா வெந்து வந்திருக்கு. தண்ணி எதுவும் சேர்க்கல. பிஞ்சு காயாக இருந்தால் சீக்கிரம் வெந்துடும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதை சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா ஆயிலில் தான் இருக்குது, அதனால நமக்கு அந்த மிளகாத்தூளில் உள்ள பச்சை வாசனை சீக்கிரம் போயிடும். அவ்வளோதாங்க, சுவையான கத்திரிக்காய் காரக்கறி வந்து தயாராகிடுச்சு. இப்போ நல்லா சுட சுட சாதத்தோட இந்த லெமன் ரசத்தை நல்லா தாராளமாக ஊற்றிக்கோங்க. ஒரு 4-5 கரண்டி எடுத்து ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஏற்கனவே நான் பருப்பு ரசம் போட்டிருந்தேன், அதே மெத்தேடு தான் கொஞ்சம், ஆனால் டேஸ்ட் வந்து ரெண்டுக்கும் நல்லா டிஃப்ரெண்ட் வரும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.